Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அம்பல் ரிக்வெஸ்ட்டுங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் வந்து இன்னுமே வந்து நல்ல நல்ல ஒரு வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ண முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான டீ கடை கஜடா தாங்க நம்ம செய்ய போகிறோம். இனி வந்து கடைகளில் வந்து நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. டக்குன்னு வீட்டிலேயே வந்து ஒரு சூப்பரான ப்ரிப்பரேஷனோட அருமையாக வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று நான் வச்சுக்கிட்டேன். இந்த கப்பால் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம மைதா எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பால் அரை கப் அளவுக்கு நான் வந்து சுகர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதாவது நான் அரை கிலோ அளவுக்கு நான் மைதா எடுத்துக்க போறேன். 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சுகர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வாசனை வந்து நல்லா வர்றதுக்காக ஏலக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து ஃபைன் பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோமோ அதே வந்து ஜாரில் 2 முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவோடவே நீங்கள் சேர்த்துக்குங்க. 2 முட்டை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டா வர்றதுக்காக. அதிக அளவுக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, கொஞ்சமா வந்து எல்லோ ஃபுட் கலர் நீங்க விருப்பம் தான் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்க மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம். கொஞ்சமா சேர்க்கும் போது இந்த ஸ்வீட்டோட தன்மை வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு வரும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல சேர்த்துட்டு நம்ம நல்லா ஜார்ல அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. இது போல வந்து நம்ம செய்யும் போது கைகளால விக்ஸ் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஜார்ல போட்டு நீங்க விட்டு விட்டு அரைச்சிங்க. கண்டினியூஸா நீங்க அரைக்காதீங்க, ஹீட் ஆயிடும். விட்டு விட்டு அரைக்கும் போது அந்த அந்த கேக் வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டு வருங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க, நல்லாவே வந்து ஃப்ளஃபியா வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க சுகரோட ஆட் பண்ணிக்கலாம். முழுமையா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாம இந்த சர்க்கரையோட முழுமையா நல்லா இது போல கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம கட்டிகள் இல்லாம கைகளால கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்த உடனே முழுமையான மாவு வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் மொத்தமா வந்து 1/2 கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துட்டு கைகளால இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நம்ம பாதி மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இன்னுமே எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து இது போல கைகளால பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் வந்து இருக்கணும். ரொம்பவே வந்து திக்கா இருந்துடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லாவே ஊறி வந்துடுச்சு. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது இருந்த மாவுக்கும் இப்போ இருக்கிற மாவுக்கும் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து வித்தியாசம் தெரியும். பாருங்க, நல்லாவே ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சுங்க. இது போல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம்.
பாருங்க, பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் விட கொஞ்சம் குறைவான ஃப்ளேமுக்கு நீங்கள் வச்சுட்டு நம்ம மாவுகளை சேர்த்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து உள்ளங்கையில் இது போல் தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம மாவு வந்து ஒட்டி வராமல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் மாவை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக இது போல் மாவை எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பீஸுகளை இது போல் நம்ம போட்டு விட்டுடலாம். பாருங்க, இது போல நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். அது நல்லா வெந்து வர வெந்து வர அதுவா கீழேருந்து நல்லா எழும்பி வருங்க. முழுமையா எழும்பி வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இடையிடையே இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. அப்போதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா வெந்து வரும். பாருங்க, சூப்பராகவே நல்லா வந்து மேல் மாவு நல்லா வெடிச்சிட்டு வந்திருக்கு. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே அருமையான டீ கடை கஜடா வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா உள்ள வந்து சாஃப்டாகவும் மேல வந்து கிறிஸ்பியாகவும் ரொம்பவே இருக்குங்க. இப்ப இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ஒரு சூப்பரான டீ கடை கஜடா வந்து உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.